Hello viewers, Chinna Marumagal new promo. Tamilselvi இப்படி நடந்துக்கிறத நினச்சி அவங்களுடைய அம்மாவும் அவங்க பையனும் ரொம்பவே அதிர்ச்சியில் இருக்காங்க. அம்மா என்னம்மா இப்படி நடந்துக்கிறான்றாங்க. டே நீ ஏன்டா அவகிட்ட இப்படி போய் நடந்துக்கிறேன்றாங்க. இல்லைம்மா அவளால் தான் சில விஷயங்கள் நடக்குது, அதனால தான் அவகிட்ட தப்பாக நடந்துக்குனா கொஞ்சம் பயப்படுவான்னு நினச்சேன். ஆனால் அவ இப்படி பொங்கியிலவான்னு யாருக்கு தெரியுன்றாங்க. டே ஒழுங்கா எப்படி இருக்குமோ அப்படி இருடா, அனாவசியமாக தேவையில்லாத மாதிரி பண்ணிட்டு இருக்காது, அதுக்கப்புறம் என்ன நடக்கும்னு தெரியலன்றாங்க. அவகிட்ட ஏன்டா அவளோட விஷயத்துல போய் தலையிட்டு இருக்கன்னுவாங்க. இல்லைம்மா அது வந்து என்னடா வந்து போயின்றாங்க. இங்கே பாரு இதுவே லாஸ்ட், இனி வந்து தேவையில்லாத அவகிட்ட நடந்துக்காதன்னுவாங்க. அப்புறம் தமிழ்செல்வி கோவப்பட்டுட்டு இருப்பாங்க. உடனே பார்த்தீங்கன்னா சேது இருந்துட்டு என்னாச்சு இவளுக்கு, ஏன் இப்படி பேய் மாதிரி உட்காந்துட்டு இருக்கான்ட்டு சேது பாட்டுக்கு உள்ள போறாங்க. அப்பா அப்பத்தா கிட்ட வந்து அவ ஏன் அப்படி இருக்கான்னு உடனே, அதே சேது கொஞ்ச நேரத்துல என்னென்னாலும் நடந்து போச்சு தெரியுமான்றாங்க. அப்பத்தா என்ன நடந்து போச்சுன்றாங்க. இங்க உன் பொண்டாட்டி பத்திரகாளியாட்ட ஆடிட்டா அப்படின்றாங்க. பத்திரகாளியா ஒன்றும் புரியலன்னும் போது அப்புறம் நடந்த விஷயங்களை சொல்றாங்க. இது மாதிரி பேய் மாதிரி ஆடிட்டாடா, அவ பண்ணதை எனக்கே ஒரு பயமா இருந்துச்சுன்னா பாத்துக்கோங்க அப்படின்ட்டு நடந்த எல்லா விஷயங்களுமே சொல்றாங்க. கேட்டுட்டு பயங்கரமா ஷாக் ஆகுறாங்க சேது. அவளை அப்படி பண்ணா? ஆமா அவ தான் அப்படி பண்ணான்னு சொல்லிட்டாங்க. உடனே வந்து எதுக்காகன்னு போது அவன் ஏதோ தப்பா நடந்துக்க போனான்டா பாஸ்கர் அப்படின்றாங்க. கேட்ட உடனே பயங்கர ஷாக் ஆகுறாங்க. இனி சேது என்ன பண்ண போறாங்கன்னு வெயிட் பண்ணி பார்க்கலாம். Thank you.